அன்னமே அன்னமே நான் சொல்லி வந்தது.
ஒரு வழியாக சமைச்சாச்சு. எல்லாரையும் சாப்பிட கூப்பிடுவோம்.
அடியே ரோசா, சமைச்சிட்டியா? எவ்வளோ நேரம்?
அத்தை சமைச்சாச்சு.
அக்கா சாப்பிட்டு பாரு, அந்த சமையல் எப்படி இருக்கணும்.
பார்ப்போம் அப்படி என்ன அந்த சமையலில் ருசின்னு. ரோசா உண்மைக்குமே சூப்பராக சமைச்சிருக்கா, நல்லா தான் இருக்கு.
அப்படி இருக்கக்கூடாது அக்கா, கொஞ்சம் உப்பள்ளி போடு.
போட்டுருவோம், அதுக்கு என்ன. உப்பள்ளி போட்டாச்சு.
ஏதோ நம்மளால முடிஞ்சது.
இன்னைக்கு யார் சமைச்சா இவ்வளோ உப்பாக இருக்கு, வாயிலே வைக்க முடியல. சை, இது என்ன சமையல்?
இன்னைக்கு ரோசாக்கா தானே சமைச்சாங்க. ஒரு வேலையும் தெரியல, என்னதான் வேலை பார்க்கா? குருட்ட வேலை என்ன? யாரும் இங்க இருக்க வேண்டாம், போங்க வெளியில போங்க முதல்ல.
நீங்கள் பேசுனதெல்லாம் கேட்டுக்கிட்டு தாம்மா இருந்தேன். நாளைக்கு காலையில் நாங்கள் வீட்டை விட்டு வெளியே போயிடுறோம். ரோசா, பிள்ளைகளை கூப்பிடு, நம்ம இன்னைக்கே கிளம்பிடுவோம்.
சரிங்க.
அத்தை அவங்கள போக வேண்டாம்னு சொல்லுங்க, நீங்க வாட்டு வெளியில போங்கன்னு சொல்றீங்க. வயசு பிள்ளைகளை கூட்டிட்டு எங்க போவாங்க? போனா போறாங்க, விடு போட்டும்.